வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம்.
காலையிலேயே உங்களை டிஸ்டர்ப் பண்றோன்னு யாரும் தப்பா நினைக்காதீங்க.
ம்.
ஏன்னா நான் வந்து சாயங்காலமே வீடியோ போடலாம் தான் இருந்தோம்.
ஆமா,
என்னென்ன தலைவர் தளபதி பேசுறாரு அதை வச்சு ஒரு வீடியோ கண்டென்ட் போடலான்னு பார்த்தா காலையிலேருந்து ஃபேஸ்புக்கை திறந்தாலும்
நேத்து நைட்ல இருந்துங்கன்ற நீங்க காலைல நேத்து நைட்ல இருந்து
நேற்று நைட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பேர் இந்த ரீல்ஸ் அனுப்பிட்டு இதை பத்தி பேசுங்க இதை பத்தி பேசுங்கன்னு அனுப்புன காரணத்தால நானே பாருங்க காலையில எழுந்துச்சு கடகடன்னு ஸ்டூடியோக்கு வந்து வீடியோ போற நிலைமை. ஸோ யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க மக்களே. மாநாட்டு கலவரங்கள்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஐட்டமே நம்ம கிட்ட இப்ப சிக்கி இருக்குது, பரிதாபங்களா ஆகி போயிருக்கு.
மாநாட்டு பரிதாபங்கள்.
ஸோ நிறைய கண்டென்ட்ஸ் இருக்கு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பொறுமையா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிருந்தா என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணணும். இது
ஏன்னா என்னையா கொஞ்சம் நெஞ்சா டூயா பண்றீங்கன்ற மாதிரி இருக்குது கண்டென்ட்ஸ். ஸோ ஃபுல்லா என்ஜாய் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி சூப்பர் thanks செய்து நமக்கு உதவும் அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நேத்து வீடியோவை பார்த்துட்டு ரஞ்சோராஜன், லாரி, பெர்லின், சுரேஷ் இந்த 4 பேர் நமக்கு உதவி இருக்காங்க. இவங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க.
இவங்களுக்கு மட்டும் இல்லப்பா, எல்லாருக்குமே சொல்லணும்ல.
அது இயற்கை, அவங்களுக்கே தெரியும். இவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்றோம்னா அவங்களுக்கே தெரியும். ஸோ எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க டீட்டெயில்டா பரிதாபங்களை பார்ப்போம்.
பார்க்கலாம்,
நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு இரங்கல் தீர்மானம் ஒண்ணு நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து vijay கட்சியை சார்ந்தவங்களோ விஜயோ வந்து அவர்களுடைய தொண்டர்களோட உயிரை வந்து உயிரா பார்ப்பாங்களா மதிப்பாங்களான்னா கண்டிப்பா கிடையாது.
கண்டுக்க மாட்டாங்க.
பட் நம்ம அப்படியாப்பட்ட கேரக்டர் கிடையாது. நம்ம நேத்துல இருந்தே என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, தம்பிங்களா பார்த்து போங்க, பார்த்து வாங்க, போவாதீங்கன்னு யாரையும் சொல்லல, பத்திரமா போயிட்டு வாங்கன்னு தான் சொன்னோம்.
பத்திரமா போங்க. ம். ஆமா, உயிர் முக்கியம்.
இருந்தாலும் உயிர் முக்கியம். அந்த உயிரை வந்து பாத்தீங்கன்னா நேத்து மாநாட்டுக்கு போகும்போது கிளம்பி வரும்போது திருச்சியிலேருந்து உளுந்தூர்பேட்டை ரோட்ல வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடந்து vijay கட்சியை சார்ந்த 2 நபர்கள் இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் 3 பேர் வேற சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
அவங்களுக்காச்சு இப்ப இறந்து போனவங்கள நம்ம மீட்டு எடுத்துட்டு வர முடியாது, அந்த 3 பேராச்சு எப்படியாவது உயிர் பிழைக்க வேண்டும் அப்படின்றத வந்து நாங்க வேண்டிக்கிறோம்.
ம்.
ஏன் இதை வந்து திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றோம்னா, டேய் நம்ம உயிரை நம்ம தான்டா பாத்துக்கணும்.
யாரும் தான் கஷ்டம். அப்புறம் பின்னாடி
டேய் அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நான் vijay கட்சிக்குன்னு மட்டும் சொல்ல, எந்த கட்சிக்கா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, யார் உயிரையும் யாரையும் காப்பாத்த போறது கிடையாது.
உனக்காக உங்க அம்மா அப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க வீட்டுல.
உங்க அம்மா அப்பா தான் அங்க கதற போறது, உன் குடும்பம் தான் கதற போறது. லாஸ்ட்ல இந்த சைடு vijay உட்காந்து ஐயோ 2 பேர் செத்து போட்டானுங்கன்னு அழுவ போறது கிடையாது. யாருமே அழுவ போறது கிடையாது. உன் உயிரை யார் பார்க்கணும்? நீ பார்க்கணும். நீங்க போயிட்டு மின்னல் வேகத்துல காரை ஓட்டிக்கிட்டோ பைக்கை ஓட்டிக்கிட்டோ போய் ஆக்சிடென்ட் ஆனா வீட்டுல வந்து அம்மா அப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஐயோ புள்ள வந்துருவான். ஆனா அவங்களுக்கு நீ எப்படி போறேன்னா டெட் பாடியா போற.
ம்.
சோ திருப்பி நாங்க இந்த வீடியோல பதிவு செய்ய விரும்புறது என்னன்னா, இப்ப பாதி பேர் போயிட்டு இருப்பீங்க, பாதி பேர் போயின்னு இருப்பீங்க மாநாட்டுக்கு.
ஆமா,
போயின்னு இருக்கிறவங்களாச்சு பத்திரமா போங்க.
அதே மாதிரி ரிட்டர்ன்ல வரும்போது எப்படி நல்ல விதமா போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி நல்ல விதமா வந்து சேரணும்.
அதே மாதிரி வரணும்.
ஏன்னா போன மாநாடே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 பேர் இறந்து போயிருக்காங்க.
8 பேரு.
அதுதான் நாங்க நேத்தே ஒரு வீடியோல சொன்னோம், இது வந்து மெட்ராஸ் படம் சவுறு மாதிரி. இது இந்த சவுறு எவ்வளவு பேரை காவு வாங்க போதுன்ற மாதிரி vijay மாநாட்டுக்கு போறவன் ஒழுங்கா திருப்பி வருவானான்றதே வந்து ஒரு சந்தேகமா இருக்கு.
ம். சந்தேகமா இருக்கு.
சோ அதனால சேஃப்டி முக்கியம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிட்டு இப்ப காமெடி ஷோஸ்குள்ள போயிடலாம்.
ம். போயிடலாம்.
காமெடி ஷோஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே அரங்கேறி இருக்கு. அதுல மெயினான காமெடி ஷோஸை நான் சொல்லி ஆகணும்.
என்ன இந்த ஃபர்ஸ்ட் எந்த காமெடி போலாம்?
போன வாட்டியே கிளாஸ் எடுத்தாச்சியா?
சரி எடுத்தாச்சு.
எத்தனை வாட்டி தான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்குது? போன வாட்டியே சொல்லியாச்சு, தண்ணி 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 தண்ணி.
அதை ஏன்பா கேக்குற?
ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஃபங்க்ஷன் வச்சா கூட 500 இன்விடேஷன் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, எப்படியோ ஒரு 1000 வாட்டர் பாட்டில் ரெடி பண்ணுவாங்க.
ஆமா கண்டிப்பா. ஆமா.
ஏன்னா 500 இன்விடேஷன்னா ஒருத்தங்க ஒருத்தராவே வருவாங்களா, 2 பேரும் கூட வருவாங்க.
இல்ல 2 பேர் கூட்டின்னு வருவாங்க.
சோ 1000 வாட்டர் பாட்டில், ஒரு 750 800 பேருக்கு சாப்பாடுன்னு செய்வோம்.
ஆமா ஆமா கரெக்ட் தான்ப்பா.
டேய் பாயிண்டா நடக்கிறது.
ஏன்பா இது நடக்கிறதுப்பா. என்ன இது சாதாரண மனுஷன் கூட தெரியுமே.
அப்போ நீங்க 1.5 லட்சம் பேர் வரீங்கன்னு வச்சுக்கோ, 1.5 லட்சம் பேர் வருவாங்கன்னு குத்து மதிப்புனா அப்போ 3 லட்சம் வாட்டர் பாட்டில் அங்க இருக்கணும்.
கண்டிப்பா வைக்கணும்ல.
ஏன்னா அவன் காலையில இல்ல நைட்டே வந்துடுறான் அவன்.
ஆமா.
ஏன்னா இவனுங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போற கேரக்டர்ஸ் இதெல்லாம் ஒண்ணு தெரிஞ்சுக்கோ.
ம். ஆமா
இவனுங்க யாரும் மாநாட்டுக்கு போல, யாருமே மாநாட்டுக்கு போல இல்ல.
கண்டிப்பா.
இப்போ என்ன, நீங்க வந்து vijay பேச்சை கேட்டு அப்படியே நடக்கலான்ட்டு போறீங்களா? இல்ல vijay பேச்சை கேட்டு அப்படியே எங்க கொள்கை எங்க கட்சி இப்படி பண்ண போறோம் அப்படின்ட்டு போறீங்க? ஒன்னும் கிடையாது.
ஃபுல்லா என்ஜாய் பண்றதுக்கு போய்க்கிறானுங்க.
சும்மா இப்ப எப்படி ரோகிணி தேட்டர்லயோ காசி தேட்டர்லயோ first day first show release ஆனா எப்படி போயிட்டு பட்டாசை வெடிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு அங்க இருக்கிற சேரை போட்டு உடைச்சிட்டு வீட்டுக்கு வருவீங்களோ அதே தான் ட்ரை பண்ணி இப்ப அங்க போயிருக்கீங்க.
அதேதான் இங்கேயா.
எவனோ கொள்கைனா கொள்கையாத ஆணியாதுன்னு கேக்குற கேரக்டர்ஸ் இது.
ஆமா
சோ நீங்க போயிருக்கிறது vijay பார்க்க மட்டும்தான், வேற எதுக்குமே கிடையாது. அங்க போறீங்களே, அங்க அவனுங்க தண்ணி ஏற்பாடு பண்ணிருப்பானுங்களான்னு நம்மளுக்கு தெரியாது.
கிடையாது.
நைட்டே போயாச்சு. எப்படி இது எப்படின்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து காலைல 9 மணி ஷோனா 6 மணிக்கெல்லாம் போய் தேவடா காப்பானுங்க பாரு.
ஆமா
அதே மாதிரி மாநாடு நடக்க போறது என்னமோ மத்தியானத்துக்கு மேல. இவனுங்க எங்க இருந்து இருக்கிறாங்கன்னா நைட்ல இருந்தே இருக்கானுங்க. நைட்ல இருந்து என்ன தண்ணி இல்ல, அது இல்ல, ஓட்டு இல்ல, லொசுக்கு இல்லன்ட்டு அங்க பிரச்சனை. பாத்ரூம் தண்ணி இல்ல.
பாத்துக்கப்பா.
போன வாட்டி என்ன பண்ணாங்கன்னா குடிக்கிற தண்ணி இல்லாம பாத்ரூம் தண்ணி எடுத்து குடிச்சானுங்க.
குடிக்கிற தண்ணி கூட
இந்த வாட்டி என்ன பண்றானுங்கன்னா பாத்ரூம்ல தண்ணி இல்லைன்னு குடிக்கிற தண்ணி எடுத்து கழுவிக்கிறானுங்க.
பாத்துக்கோ. எந்த அழகுல இருக்குது பாரு.
எப்படிங்க இது? எப்படி மாநாடு நடத்துறவனுக்கு அறிவு இல்ல? நான் vijay நேரடியாவே கேக்குறேங்க, யாரு என்ன பண்ணாலும் the question is directly to Vijay தான்.
எங்க இல்ல அறிவு இல்ல. ஆமா
because நீங்க தானே பார்ட்டி ஃபவுண்டரு, நீங்க தானே.
ஆமா.
அப்ப உங்களை தானே கேள்வி கேட்பாங்க. இவ்வளவு தொண்டர்கள் வருவான்னு தெரியும்ல, இவ்வளவு பாத்ரூம் வைக்கணும்னு போலீஸ் ஏன் தலைப்பாடா அச்சுக்குது, ஏன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கண்டிஷன் போடுது?
ம்.
நீ சொல்லுவியே திமுக எங்களை அராஜகம் பண்றாங்க, நாங்க மாநாடு நடத்தக்கூடாதா, எங்களை தடுக்கிறாங்க, இதுக்குதான்.
இதுக்குதான்.
யோ 1.5 லட்சம் பேர் வருவான்றியே, அவனுக்கு ரெஸ்ட் ரூம் எங்கயா, அதுக்கு தண்ணி எங்கயா, அவனுக்கு குடிக்க தண்ணி எங்கயான்னு கேட்பான்.
ம்.
இப்ப என்ன பண்றாங்கன்னா பாத்ரூம்ல தண்ணி இல்ல, என்ன செய்யறானுங்க, போய் வாட்டர் பாட்டில தண்ணியை பூச்சின்னு அந்த ஆர்ஓ பிளான்ட் இருக்குமே அங்கிருந்து தண்ணியை பூச்சின்னு யூஸ் பண்றானுங்க.
இல்ல இதெல்லாம் நம்மளுக்கே கடுப்பா இருக்குது.
என்னங்க இது
அவங்க பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, இத
கடுப்பா இல்லையாங்க? எங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒருத்தன் கஷ்டப்பட்டு நைட்டு கிளம்பி அங்க மாநாட்டுக்கு போயிட்டு பாத்ரூம் போறதுக்கு கூட தண்ணி இல்லைன்னா உன்ன போய் ஆர்ஓ பிளான்ட்ல இருந்து போய் தண்ணி புடிச்சிக்கிட்டு வந்து பாத்ரூம் யூஸ் பண்ணா அவனோட மைண்ட் செட்டை கொஞ்சம் யூஸ். அதுவும் என்ன தெரியுமா பாதி பேர் பண்றாங்க, இது உண்மையிலே கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம்.
வெறுத்துருவான்.
நான் ஃபன்னு கூட கிடையாது இது. லேடிஸ் பாத்ரூமை திறந்து லேடிஸ் பாத்ரூம்ல இருந்து தண்ணி ஏத்துனுங்கிறானுங்க.
இது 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 இதுல என்ன என்ன இதெல்லாம்
ஒருத்தர் நான் பாக்குறேன் லேடிஸ் பாத்ரூமை திறக்கிறாரு, அதுல ஒரு லேடி இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அந்த லேடியோட புருஷன் வெளில இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? கலவரம் தானே அங்க. லேடிஸ் பாத்ரூம் யாருன்னா திறக்கலாமா? யாருன்னா யூஸ் பண்ணலாமா? இது இந்த தற்கொலை குஞ்சுகளுக்கு தெரியாது. ஏன் லேடிஸ் பாத்ரூம் பக்கத்துல பவுன்சர்ஸ் 2 பேர் போட வேண்டியது தானே? அந்த சைடு லேடிஸ் மட்டும் தான் போகணும்ட்டு. லேடிஸ் பாத்ரூம் பூந்து தண்ணி எடுக்கிறீங்க, லேடிஸ் பாத்ரூம் யூஸ் பண்றீங்க, அப்படின்னா ஆணிக்கு அங்க லேடிஸ் எழுதி ஒட்டி இருக்கீங்க.
அதுதான் கேக்குறேன். ஒரு சின்ன ஒரு காமன் சென்ஸ் கூட எவனுக்கும் கிடையாதுன்னா அப்புறம் என்ன டேஷுக்கு நீங்க போறீங்கன்னு கேக்குறேன்.
ஏன் ஜென்ஸுக்கு ரெஸ்ட் ரூம் நிறைய யூஸ் பண்ணி வைக்க வேண்டியது தானே, நிறைய திறந்து வைக்க வேண்டியது தானே?
நீங்க
இவ்வளோத்தம் பண்ணுறது. கேட்டா கேள்வி கேக்குறீங்க எங்க vijay சாரை பத்தி கிண்டல் பண்ண.
கிண்டல் பண்றீங்க.
கிண்டல் பண்றாங்க?
ஓ, இது அவ்வளவு நிலையா? இது டிவில போட்டு காட்டுறான் இத.
இது கிண்டலா இல்ல இது கிண்டலான்னு கேக்குறேன். நாளைக்கு உன் மூஞ்சி இப்போ பாத்துருப்பாங்க, லேடிஸ் பாத்ரூம் திறந்து பாத்ரூம் போறத யாருன்னா உங்க ரிலேஷன் பாத்துருப்பாங்க. டே அறிவு இல்ல லேடிஸ் பாத்ரூம்குள்ள போறேன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க. பாத்ரூம் இல்லாம போயிட்டு ஆர்ஓ பிளான்ட்ல இருந்து தண்ணியை பூச்சின்னு தூக்கின்னு ஓடுறீங்களே, அதை உன் பேரண்ட்ஸ் பாத்துருப்பாங்க. இதுக்காரா உன்னை வளர்த்தேன், என்னப்பா எதுக்கு இதுக்கா உன்னை வளர்த்தேன்னு கேட்பாங்க.
ஐயோ
யார் பதில் சொல்லுவாங்க? உங்க vijay சார் வந்து பதில் சொல்லுவாரா?
கஷ்டப்படுவாங்க. என்ன புள்ள இந்த மாதிரி பண்ணு கேவலமா பண்ணுன்னு சொல்ல மாட்டாங்களா?
அங்க போய் பவுன்சர் கிட்ட ஐயா தண்ணி குடிங்கயா, தாகம் எடுக்குதுயா, தண்ணி குடியா கெஞ்சின்னு இருக்கானுங்க.
ஓ, தண்ணிக்கு கெஞ்சுறீங்களே, தண்ணிக்கு குடிக்கிற தண்ணிக்கு இது மாநாடா என்ன பாரு இருப்பா.
இரு அந்த வீடியோ பாருங்களேன்,
சரி ஓகே. ஒரு 10 பவுன்சரா ஆமா ஆமா ஆமா.
கெஞ்சின்னு இருக்காங்க தண்ணிக்கு.
ம்,
யோ நான் சென்னையில இருந்து வந்திருக்கையா, தளபதிக்காக வந்திருக்கையா, தண்ணி குடிங்கய்யா. எதுக்கு கெஞ்சுறீங்க? எதுக்கு?
தண்ணிக்கு.
வாட்டர் ஒரு main essential to the body வாட்டர்ன்றது. அந்த தண்ணிக்கே கெஞ்ச விடுற தற்கூரி கூட்டம் தான் இந்த கூட்டம். ஒன்னே தெரிஞ்சுக்க, முதல் மாநாட்டுல சரி, முதல் மாநாடு is practice கூட வச்சுக்கோ.
ஆமா ஓகே,
முதல் மாநாட்டுல ஏதோ தப்பு நடந்துச்சுங்க, அந்த மாநாட்டுல நடந்த தப்பை சரி செய்து கொள்வதுதான் ஒருத்தனோட இயல்பு.
இயல்பு. ஆமா கரெக்ட் தான்.
ஆனா நீங்க அதையே திருப்பி ரெக்கார்ட் பிரேக்ஸ் பண்ணா என்னையா இருக்குது?
அதை விட மோசமா நடத்துறது.
மோசமா.
ஆமா,
இப்ப போய் தண்ணி பாட்டில இவ்வளவு ரெடி பண்ணிட்டோம்னு சொல்லுறது, தண்ணி பாட்டில சுத்தி பவுன்சரையும் கேட்டையும் போட்டுருது, எவனுக்கும் தண்ணி குடுக்கறது இல்ல.
இது என்ன இது
தண்ணி எதுக்கு வாங்கி வச்சிருக்க? எதுக்கு?
சும்மா சும்மா சீன் போடுறது.
சும்மா சீனுக்கா? கேமரா கிட்ட பாருங்க, நாங்க 2 லட்சம் வாட்டர் பாட்டில் ரெடி, இந்த சீனுக்கா அது?
ஆமா ஆமா, 2 லட்சமா 25 லட்சம் பேர் குடிக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொன்னீங்களே, எங்க தண்ணி?
அந்த சீனுக்கா அது?
எங்க தண்ணி குடிக்கிறது தானே கேக்குறேன்.
ஏன் வந்து கேக்குறவங்க கிட்ட தண்ணி பாட்டில் குத்தா என்னன்னு கேக்குறேன் நான். அவன் இல்ல வீட்டுக்கு எடுத்து போயிடுவான்னு நினைக்கிறியா?
தண்ணி குடி தான் கேக்குறேன்.
இல்ல இல்ல வீட்டுக்கு எடுத்து போயிட்டீங்கன்னா நாங்க வந்து vijay சார் வீட்டுல இருந்து குடிச்சோம்.
எப்படி தெரியுமா அது? இது தளபதி தண்ணிப்பா, இதெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு.
ஐயோ இது பொக்கிஷம் ஐயோ அப்படின்ற மாதிரிலாம் வச்சிருக்கீங்க.
ஐயோ vijay, ஆமா
தண்ணிக்கு கெஞ்சின்னு இருக்கானுங்க.
ஓ இது பார்க்கும்போது மனசு கஷ்டமா இருக்குது.
இதாங்க உங்க பவுச்சி.
நான் கிண்டலுக்கு சொல்ல, அது
நான் சீரியஸா இப்போ இத காமெடி பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா எனக்கு சீரியஸ் ஆகுது. இது ஒரு தண்ணிக்காக எந்த மாநாட்டுலனா எவனா போய் தண்ணி பாட்டில கெஞ்சி நீ பாத்திருக்கியா? dmk மாநாடா இருக்கட்டும், ஏடிஎம்கே மாநாடா இருக்கட்டும், கேஸ் கேஸா அடக்கி வச்சிருப்பானுங்க சேர் பக்கத்துல.
வேஸ்டா தான் போகும் தவிர ஒண்ணுக்கு ஆகாது.
நீ இங்க பாரு, இவங்களே நிறைய பாத்திருப்பாங்க. dmk மாநாட்டுல இருந்து தண்ணி கேஸ தூக்கிட்டு போறாங்க, dmk மாநாட்டுல இருந்து பிரெட் தூக்கிட்டு போறாங்க, dmk மாநாடு ஜாங்கிரியை தூக்கிட்டு போறானுங்க, ஏடிஎம்கே மாநாட்டுல இருந்து இதை எடுத்துட்டு போனாங்கன்னு தான் வந்திருக்குமே தவிர்த்து எவனோ கெஞ்சிட்டு இருக்கான்னு வராது.
ஆமா, எவனும் இல்லைன்னு வராது. ஆமா,
ஆனா தண்ணி கேட்டு ஒரு மாநாட்டுல கெஞ்சினானுங்கன்னா அது ஒரே மாநாடு, உங்க மாநாடு மட்டும்தான்,
இவங்கதான் தவெக தான். இதுதான் மாற்று அரசியல்ரா.
வேற எதுவும் கிடையாது. மது காலையே குச்சாச்சு, அங்க எதுக்கு அங்க போறது?
அதான் பார்த்தனே 5 மணிக்கு குடிக்கிறதுக்கு தாம்மா.
என்ஜாய்மெண்ட் தானே. குடிச்சிட்டு அந்த லேடிஸ் டாய்லெட்டுக்குள்ள எல்லாம் போனா என்ன ஆகுது? இல்ல என்ன ஆகுதுன்னு கேக்குறேன் நானு.
ஐயோ
லேடிஸ் போறீங்களே கொஞ்சம் பாத்துக்கோங்க, எந்த பாத்ரூம்ல எவன் இருப்பான்னு வேற தெரியாது போல இனிமேட்டு.
ஏம்பா நான் கேட்கிறேன், ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் பணம் எடுத்து காட்டா இருக்கணும். நாங்க பாரு எப்படி இருக்கோம், எப்படி டீசெண்டா நடந்துக்கணும் அந்த மாதிரி. ஆனா இவனுங்க பண்றதுலாம் எப்படி இருக்கு பாரு.
இப்போ என்ன தெரியுமா, அந்த குடிச்சிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் சிலது சுத்தின்னு இருக்கு.
என்ன அது? ஆமா,
அது டிவிகே காரன் கிடையாது, அது dmk செட் பண்ணி ஆளை உள்ள அனுப்பி டே வேணும்ட்டே மாநாட்டுக்குள்ள போய் குடின்னு இப்படிதான் சொல்லுவோம்.
அவனுங்க திமுக காரங்க குடிக்க வச்சுக்கிறாங்க. ஆமா, உள்ள மாநாட்டுக்குள்ள பாட்டில் எல்லாம் போட்டு விடு அப்படின்னு சொல்றாங்க.
வேற என்ன தெரியும்? ஆமா, தூக்கி பாட்டில் அங்க சொருவு இங்க சொருவு குடிக்கிற மாதிரி ஒரு 4 பேரை ரீல்ஸ் எடுக்க விட்டுரு அப்படின்னு செட் பண்ணி ஆளை அனுப்பியிருக்கோங்க.
செட் பண்ணிருப்பாங்க. ஆமா, இவங்கெல்லாம் குடிக்கவே தெரியாதுங்க, நல்லவனுங்க.
ஏங்க அங்க இருந்த குடிக்கிறது என்னங்க
ஏ என்ன பால் வடிகிற மூஞ்சில எல்லாருக்கும் பாரு.
குடியா? அவங்க எப்படி தெரியுமா குடிப்பாங்க? லியோ ஸ்டைல் தெரியுமா, மாஸ்டர் ஸ்டைல் எப்படி பார்த்து இப்படி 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 ஊத்தி இப்படி குடிக்கிறதா?
எப்படியா இப்படி? அது ரஜினி ஸ்டைலியா, அதையும் காப்பி அடிச்சாங்க.
அதையும் காப்பி அடிச்சுட்டு இவனுங்க தான் பண்ணானுங்களாம். ஏய் நீ இப்ப ஏன் ரஜினி vijay பிரச்சனைக்குள்ள போற? இங்க நான் சீரியஸா பேசுகிறேன், போய் அமைதியாரு, டென்ஷன் ஆயிடுவேன். காலையிலே குடிக்கிறது, காலையிலே அட்டகாசம் பண்றது, காலாங்காலத்துல எப்படி சரக்கு வந்துச்சுன்னு தெரியல, இல்ல வரும்போதே நைட் வாங்கிட்டு வந்துட்டானுங்களான்னு தெரியல.
வாங்கி இருப்பானுங்க.
இவங்கெல்லாம் வந்து மாற்று அரசியல் செய்யறவங்க. இத்தனைக்கும் தலைமை என்ன அறிவிச்சிருக்குன்னா குடிக்காம வாங்க.
vijay பேச்சு உடனே கேட்டுருவாங்கல்ல.
ஷோ, வரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சாச்சியா? நீ இப்ப சரக்கை பத்தி பேசுன இருக்க, வரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் டோல்கேட்டை ஓட,
பாத்தே இல்லையா? அச்சு ஏய் நவரியா பாத்தே இல்லையா?
டோல்கேட்டே ஓட, அதுனா நீ எனக்கு முன்னாடி நீட்டுவியா? நீ ஓட ஆச்சு தூக்குடா டோல்கேட்டை. எது? ஒரு கவுன்சிலர் இல்ல, ஒரு எம்எல்ஏ இல்ல, ஒரு எம்பி இல்ல, ஏன் இது கட்சியே கிடையாது.
எதுவுமே இல்ல.
இவனுங்க இப்பவே இந்த அட்டகாசம் பண்ணும் போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே.
கொஞ்சம் யோசிக்கணும்.
இவனுங்க யார குத்தம் சொல்லுவானுங்கன்னா டிஎம்கேவையும் ஏடிஎம்கேயும். அவங்களாச்சும் 50 வருஷமா ஆண்ட கட்சிங்க, அவனுங்க அட்டகாசம் பண்ணாச்சு ஒரு கொஞ்சோண்டாச்சும் ஒரு லாஜிக் இருக்குது.
நியாயம் இருக்கு, கொஞ்சம் நியாயம் இருக்கு. ஆமா,
டேய் நீங்க இன்னும் வந்து துளிர் கூட விடல, துளிர் விட்டுக்கு முன்னாடியே இவ்வளவு அட்டகாசம் டோல்கேட்ல 7.5 கூட்டுறீங்கன்னா அப்ப என்ன இது? இல்ல என்ன இதுன்னு கேக்குற, ஒன்னும் புரியலையே. எல்லாம் ஃபுல்லா அனில் கூட்டம் ரவுடிஸ் தான்.
ரவுடிஸ் தான்
நல்ல வேளை சுத்தி அந்த இதை சுத்தி வந்து மரத்தை வெட்டிட்டாங்க.
மரத்தை விட்டாங்களா?
இல்ல எவன் எந்த
இல்லைன்னா மரத்துல தான் இருப்பானுங்க ஃபுல்லா.
மரத்துல இருந்து குதிப்பானுங்கன்னு தெரியாது. அதுதானே பெரும் பிரச்சனையே.
vijay வந்து வெறும் பிளைங்லேயே போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ நீ? இப்படியே சூப்பர்மேன் மாரி.
பறந்து போய் தொடுவானுங்க.
என்னையா நடக்குது மாநாட்டுல? காலையிலேயே வந்து எகிரி குச்சிக்கின்னு தாவுறானுங்கப்பா.
வேற என்ன பண்றது? தண்ணியா கொடுக்க மாட்டீங்க, ஒண்ணும் கொடுக்க மாட்டீங்க, வேற என்ன பண்ண முடியும்?
ஏண்டா நான் ஒண்ணு கேக்குறேன், என்ன நடக்கிறதுக்கு வழி இருக்கு, அப்படிக்கா போனாலே வழி வந்துரும்.
அது நடக்கிறது மனுஷனுங்கப்பா, நாங்க யாரு?
அணில் குஞ்சுங்க தாவுறானுங்க. எப்படின்னா இவனுங்க நடக்க மாட்டானுங்க. உனக்கு தானே வழியெல்லாம் இருக்கும் அங்க, அந்த வழியில நடக்க வேண்டியது தானேன்னா ஏன் பேரிகேட்டை தாண்டுவேன்.
ஆமா, எதுக்கே நாங்க டிவி கீழ இருக்கோம்?
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, வேற என்ன அங்க நடக்க போகுது? வேற எதுவுமே கிடையாது. நாங்க நேத்தே சொன்னோம், ஒரு மாநாடு நத்துறீங்க, அதுவும் மதுரையில நத்துறீங்க, சென்னையில இருந்து வருவான், அங்கிருந்து வருவான், எங்கிருந்து வருவான். காசு இருக்கிறவன் அவன் சாப்பிட்டு வருவான், இல்ல எங்க இருந்துனா வாங்கின்னு வந்துருவான்.
ஆமா, வாங்கிடுவான். ஆமா,
காசு இல்லாதவன் நிலைமை என்ன?
பாத்துக்கோ, அதோ கதி தான்.
ஏன் ஒரு சாப்பாடு போட்டு இருந்தா உங்களுக்கு என்ன நான் கேக்குறேன்?
அது போட முடியாது, காசு இல்ல.
ஏன் சாப்பாடு போடல? காசு இல்லையா உங்ககிட்ட? நான் என் நெஞ்சில் குடி இருக்குன்றீங்கள, ரசிகனுக்காக தான் நானுன்றீங்களா, சோறு போட முடியாதா?
சோறு போட்டியா?
ஒருவேளை சோறு ஒண்ணு மத்தியானம் இல்ல காலையில போய் dmk கிட்ட இருந்து கத்துக்கோ, ஏடிஎம்கே கிட்ட இருந்து கத்துக்கோ. காலையில போடுவாங்க, மத்தியானம் போடுவாங்க, விதவிதமா போடுவாங்க.
தொண்டனை மதிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கணும். அதெல்லாம் தெரியும்.
நீங்க ஒண்டி மக்களுடன் வாழ், மக்களுடன் பழகுன்ட்டு நீங்க ஒண்டி நைட் வந்தீங்க, 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்குனீங்க,
ஆமா, ஏம்பா 5 ஸ்டார் பெரிய கேரை நிறுத்தி வச்சுக்கிறாங்க, பாத்தே இல்லையா?
கேரவன்ல இருப்பீங்க. ஏன் போக வேண்டியதானே? காலையில மாநாட்டுல போய் தொண்டனோட தொண்டனா இருக்க வேண்டியதானே?
அவன் தொண்டன் தானே, சேஃப்டியா?
கேட்டா சேஃப்டி பர்பஸ்.
அவன் தொண்டன் தானே, அவன் கொலை
சாப்பாடு இல்லைங்க அங்க மாநாட்டுல சாப்பாடு இல்ல. அவன் எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருப்பான், கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்க தேவையில்ல, அறிவு இருக்க தேவையில்ல.
கிடையாது.
இதெல்லாம் ஒரு கட்சி, இதெல்லாம் நாளைக்கு தமிழகத்தை ஆள போகுதுன்றீங்க. அங்க சாப்பாடு கடைங்க இருக்குது, அந்த சாப்பாடு கடைங்கிட்ட கமிஷனு 5000 குத்தா கடை, 10,000 குத்தா கடை, இல்ல வெளில போ.
கமிஷன். ஆமா,
5000 குத்து 10,000 ரூபாய் கொடுக்கும் போது அவன் என்ன பண்ணுவான்? விலையை ஏத்துவான், கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுப்பான்.
விலை ஏத்துவான், கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பான், நல்லா இருக்காது,
பின்ன இப்போ அங்க வந்து நிறைய பேர் கத்துன்னு இருக்கிறத பார்த்தேன்.
சாப்பாடுல வெஜிடபிள் பிரியாணி தக்காளி மட்டும் தான் போடுறாங்க, காய்கறி இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கன்னா வந்து சும்மா வந்துக்கிறோமா? இல்லை மாநாட்டில் அவங்க 10,000 கொடுக்குறாங்க, 20,000 கொடுக்குறாங்க, செயலாளர் இவ்வளோ கொடுக்குறாங்க, நாங்கள் வந்துடுறாங்க. கஷ்டப்பட்டு வயசு வந்துக்கிறோம். அதுக்கான உரிமை சாப்பாடு இங்கே இருக்கணும்.
ஏங்க 70 ரூபாய்க்கு குஸ்கா தான் வைக்கிறாங்க, 3 கரண்டி சோறு தான் வைக்கிறாங்க, அதுவும் நல்லாவே இல்ல.
அதுவும் நல்லாவே இல்லை.
40 ரூபாய்க்கு கூழ் மாதிரி இருக்கு, நல்லாவே இல்ல. இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டீங்களா? என் தளபதிக்காக தான் வந்திருக்கிறோம் அப்படி அப்படி இப்படின்னு பேசுறீங்க.
போய் கேட்க சொல்லு அவன் தளபதிய, தளபதியை கேட்க சொல்லு.
போ தளபதியை கேளு. உன் தளபதியோட ஆட்கள் தான் கடை உள்ள போடணுமா, 10,000 ரூபாய் கட்டிங் வெயின்றானுங்க. 10,000 ரூபாய் கட்டிங் வச்சுட்டு கடையை போடுறவன் எப்படி நல்லா சாப்பாடு தருவான்?
அதைத்தான் கேக்குறேன்.
இப்படிதான் தருவானுங்க. யார் காரணம் இதுக்கு? உன் தலைவன். உன் தலைவனை கொஸ்டின் கேள்.
இப்பவே உன்னை எப்படி அலக்கழிக்கிறான் பாரு.
ஏன் எனக்கு சோறு போடல? உனக்காக தானே நான் வந்திருக்கேன், ஏன் தண்ணியே குடுக்கல?
ஏன் தண்ணி குடுக்கலான்னு கேளு.
சோறு எங்கந்திரா ராசா கொடுப்பாங்க? ஏன் குடுக்கலன்னு கேளு. உன் தலைவனை பார்த்து கேளு. தலைவா, உனக்காக தானே 3000 ரூபாய் டிக்கெட் பார்த்து குத்து வாங்கி பார்த்தேன், குடு தலைவா, ஒருவேளை சோறு போடு தலைவா, எங்களை இப்படி பிச்சை எடுக்க வைக்கிறிய தலைவா, 70 ரூபாய் தலைவா, 3 கரண்டி சோறு எங்கன்னு தலைவா, நான்லாம் ஏழை தலைவா, இங்க வர்றதுக்கே எனக்கு 2000 ரூபாய் செலவாயிடுச்சு தலைவான்னு கேளு.
ஆமா, எங்க இதுல சாப்பிடுறது?
அதை கேட்க மாட்டேன். dmk சொல்லுவானுங்க.
ஏய் 2026ல வரோம், தாட்டுறோம், தூக்குறோம், எப்படி தாட்டுறோம், தூக்குறோம்.
தூக்குறோம், தூக்கின்னு போயிடுங்க.
நீங்க உங்களை யாரும் தூக்காம நீங்க ஒழுங்கா போய் சேர்ந்தா போதும்டா.
ஏய், இப்ப நீ எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிற தெரிதாங்க சோத்துக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
ஃபைனலா சோறு தான்.
ஆனா கடைசியா நம்ம சொல்றதை கேட்டு ஒரு டீம் மட்டும் கரெக்டா உசாராயிட்டு வந்துட்டாங்க.
ஒரு டீம் மட்டும் ஏதோ எங்க வீடியோ பார்த்தாங்களா என்னன்னு நாங்க சொல்லிட்டோம், டேய் அங்க ஒண்ணுமே இருக்காது, ஒழுங்கா எல்லாத்தையும் எடுத்துன்னு போறாதான்.
ஆமா,
ஒரு டீம் பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து ப்ரிப்பேர் பண்ணி அழகா எடுத்துட்டு போயிட்டு அவங்க வந்து ஒரு எஸ்கர்ஷன், ஒரு ஜாலியா ஒரு ஏதோ ஒண்ணு.
வீட்டுல இருந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துட்டாங்க. ஆமா, எஸ்கேஸ்னா ஏதோப்பா அவங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லன்னு சொல்லிட்டு.
ஏய் நான் தப்பு சொல்ல, நான் தப்பே சொல்லல.
ஆமா ஆமா,
அந்த டீமை நான் உண்மையிலே பாராட்டுறேன். ஏண்டா நம்ம போறது யார் மாநாடு?
தவெக விஜய்
கண்டிப்பா அவனுங்க சோறும் தரமாட்டானுங்க, தண்ணியும் தரமாட்டானுங்க.
தண்ணியும் கொடுக்க மாட்டாங்க.
அவனுங்களை நம்பி போறது வேஸ்ட். டேய் 10 பேர் இருக்கோமா, நீ ஒரு 500 ரூபாய் கொடு, நான் ஒரு 500 ரூபாய் கொடுக்குறேன், வா அரிசி போடு, கறியை போடு, வா வெஜ்ஜோ சிக்கனோ என்னமோ செய்வோம், பேக் பண்ணுவோம், எடுத்துட்டு போவோம்.
அவ்வளவுதான் உண்மையாவே.
அந்த டீமை நான் பாராட்டுறேன். அவனுங்க தான் உண்மையான விஜய் ரசிகர்கள்.
ம்,
இல்லை, நாங்கள் போன டைம் கஷ்டப்பட்டோம். அது இந்த வாட்டி நாங்கள் பிளான் பண்ணி நாங்களே பசங்க எல்லாரும் ரெடி பண்ணி எல்லாரும் கொண்டு வந்தோம். எல்லாரும் உழைப்பு இதில் இருக்கு.
ஓகே ஓகே. மாநாடு எவ்வளோ நேரம் ஆனாலும் உட்காந்து.
எவ்வளோ உட்காந்து சாப்பிடுவோம். வண்டியில சாப்பாடு வச்சிருக்கோம். யாரும் இல்லாதவங்க சாப்பிட சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
மத்தவன் எல்லாம் என்னன்னா இது dmk maanadu போல அண்டா அண்டாவா சோறு செஞ்சு கொட்டுவாங்க.
ஆமா,
ஏடிஎம்கே maanadu லாஸ்டா பாத்தீங்கல்ல, எவ்வளவு சாப்பாடு வேஸ்ட் ஆச்சு தெரியுமா?
எவ்வளவு சோறு கொட்டினானுங்க பாரு.
எவ்வளவு சாப்பாடு வேஸ்ட் தெரியுமா? நான் அதை வந்து ஒரு குறையா சொல்ல மாட்டேன். ஏன்னா சாப்பிட்டது போக 1000 பேருக்கு செய்யணும்னா 2000 பேருக்கு செஞ்சு வச்சிருக்கான்னு கூட நினைச்சுக்கோங்க.
ஆமா, ஆமா,
ஆனா நீங்க ஒரு வேளை ஒரு பருக்கு.
எனக்கு நாங்க வந்து கிண்டல் பண்ணல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. வேற என்ன சொல்றது நாங்க சொல்லுங்க.
ஆனா நீங்க என்ன செய்வீங்க? எல்லாத்துக்கும் தூக்கி யார் மேல பழிய போடுவீங்க? இப்போ
dmk இப்ப நம்ம பேசுறது தப்புன்னு திட்டுவானுங்க கீழே.
dmk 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 ன்னு எல்லாத்தையும் dmk மேல பழி போடுவீங்க. ஆனா அந்த dmk உங்களுக்கு எவ்வளவு வேலை செஞ்சு கொடுத்துருக்கு தெரியுமா? இப்போ எவ்வளவு ஹைவேஸ் ரோடு அகலப்படுத்தி கொடுத்துருக்கு தெரியுமா? உங்களுக்காக எவ்வளவு மின்கம்பம் போஸ்டர் ரிமூவ் பண்ணிருக்கு தெரியுமா உங்க மாநாடுக்காக?
ம்,
எத்தனை எத்தனை ஹைவேஸ்ல ரோட உடைச்சி உங்களுக்காக செப்பரேட் பண்ணிருக்காங்க தெரியுமா?
எத்தனை போலீஸ்,
போய் dmk நன்றி சொல்லுங்கடா ஃபர்ஸ்ட்.
எத்தனை போலீஸை போட்டுக்கிறாங்க.
ரோட்டோரமா நின்னு இவங்க வர பவுச்சுக்கு உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு. இன்னும் இப்ப காமெடி என்னன்னா இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல.
இன்னும் டைம் வேற இருக்குப்பா,
இன்னும் டைம் நிறையவே இருக்கு. மத்தியானத்துக்குள்ள எவன் சுத்தின்னு உழ போறானோன்னு தெரியல, எவன் சுத்தின்னு ரங்கராத்திரம் ஆச்சுன்னு எங்க போறானோன்னு தெரியல. டேய் திருப்பி சொல்றேன், உங்க உசுரை பாத்துக்கோங்க. உசுறு முக்கியம்டான்னு சொன்ன உடனேதான் இன்னொன்னு ஞாபகத்துக்கு வருது, ஆம்புலன்ஸை கூட விட்டு வைக்க மாட்டானுங்க. டேய் ஆம்புலன்ஸ்ன்றது வந்து எமர்ஜென்சிக்கு போறதுடா, அதுல ஏன்டா தொங்கின்னு போறீங்க?
பாத்துக்கோ. இவங்களுக்கு தான் எமர்ஜென்சி, இவங்களுக்கு தான் எமர்ஜென்சி.
அதுல தொங்கிட்டுக்கு மாநாடுக்கு போடுறானுங்க. அங்க ஆக்சிடென்ட் ஆகி எவனா எமர்ஜென்சி வெயிட் பண்ணிருப்பான். டேய் அங்கெல்லாம் போவாத, இது நாங்க வரோம் மாநாட்டுக்குன்னு தொங்கின்னு போறானுங்க. ஆம்புலன்ஸ்ல ஏறுறானுங்க. ஐயோ
ஆம்புலன்ஸை போட்டுக்கின்னு சீக்கிரம் போகணுன்றதுக்காக அந்த சைரின் போட்டு போறானுப்பா, போலீஸ்காரன் புடிச்சிட்டான்.
என்னங்க இவங்களெல்லாம் செய்யுது? டேய் கொஞ்சமாச்சும் அறிவோட இருங்கடா.
இங்க கிடையாது.
மாநாடுடா, ஒரு கட்சி கொள்கையை பத்தி விளக்குற பொதுக்கூட்டம்டா. சாரிடா, உங்க கொள்கை உன் தலைவன் வர போறான்.
இதுதான் கொள்கை. இவ்வளவு தூரம் பேசல, இதுதான் கொள்கையா உங்களுக்கு.
இப்போ ஏங்க அந்த மாநாட்டுல என்ன நடக்க போகுது? vijay வர போறாரு.
பஞ்சு டைலாக் பேசுவாரு.
ரேம்ப் வாக் ஃபர்ஸ்ட் பண்ணிடுவோம்.
அப்படி அந்த இது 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 துண்டுலாம் மேல போடுவாங்களே.
ஆமா ரேம்ப், ஆமா நாங்க அங்கேருந்து அது வரைக்கும் ரேம்ப் வாக் பண்ணுவேன். அப்ப வந்து துண்டை எல்லாரும் கழட்டி என் மேல போடணும்.
ஆமா, எடுத்து நான் நாலு சவுட்டி அடிப்பேன்.
நான் அந்த துண்டை பொறுக்குவேன்,
அப்படி
சவுட்டி அடிப்பேன். சில டைம் எடுத்து பாசமா கொடுக்குறாங்கன்னு எடுத்து முதுகு மேல போட்டுப்பேன்.
எடுத்து போட்டுப்பேன்.
இதே சீன் தான் நடக்க போகுது. வர போறாரு, ஒரு 5 நிமிஷம் பேச போறாரு. 5 நிமிஷத்துல 4 நிமிஷம் dmk பத்தி பேசுவாரு.
3 நிமிஷம் திமுக பத்தி பேசுவாரு.
திமுக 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 திமுகன்னு பேசுவாரு. ஒரு அரை நிமிஷம் ஐயோ வேற எவனோ நம்மள கேள்வி கேட்டுற கூடாதுன்ட்டு பிஜேபின்னு வரு. அதொன்ன ஜேபின்னு வரும், பி வராது வராது.
வராது.
ஏடிஎம்கேல ஏ அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
அவ்வளவு.
என்ன இதுக்கு இவ்வளவு அட்டகாசமாடா, போங்கடா.